நாம நாம செய்யறோம் நாம செய்யறோம் நினைக்கிறோம். இல்ல, அதற்கான களத்தை அமைத்து கொடுத்து அந்த வாய்ப்பை கொடுத்து அந்த பணி நம்மை செய்யுமாறு சிவம் நமக்காக காத்து நிற்கிறது. இவன் செய்யட்டும் என்று அவன் நமக்காக காத்திருக்கிறான். நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? எல்லாமே நம்மாலதான் நடக்குது, நாம திட்டமிட்ட மாதிரிதான் எல்லாம் போயிட்டு இருக்குது, எல்லாம் பர்ஃபெக்டா போயிட்டு இருக்குது, இத்தனாம் தேதி இது, இதுக்கப்புறம் இது இருக்குது அப்படி ஒரு அட்டவணையை போட்டு அதன் பிரகாரம் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது அப்படின்னு நினைப்பது மயக்க அறிவு தானே ஒழிய உண்மை அறிவு அல்ல. அப்படி ஒரு திட்டமிடுகிறோம் என்று சொன்னா கூட அந்த அறிவு சிவம் தந்ததுன்னு நினைச்சீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இந்த திட்டமிடுகிற அறிவு எப்படி வந்துச்சு? பெருமானே, இப்படி ஒரு திட்டத்தை நீ வகுத்து கொடுத்திருக்கிறாய், நீயே நடத்தி கொடுத்துரு. என் என் அறிவுக்குள்ளும் திட்டத்தை வகுத்து கொடுத்த நீ அதை நடத்தி கொடுத்துரு. சரி, நடந்துருச்சு, பெருமானே திட்டம் போட்டு அருமையா நடத்தி கொடுத்துட்ட அப்படின்னு சரண்டர் ஆயிட்டு விட்டு போட்டு, நான் நினைச்சேன், நான் திட்டமிட்டேன், எல்லாம் பர்ஃபெக்டா நடந்துருச்சு, நம்ம அறிவு அருமை அப்படின்னு நமக்கு நாம ஒரு பாராட்டு வச்சுக்கிட்டோம்னா அது அருள் துறைக்கு அழகு அல்லங்க.